எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களின் உடல்நலம் பற்றி கூறும் மாதவிடாய். பொதுவாக மாதவிடாய் சுழற்சி இருபத்தி எட்டு முதல் முப்பத்தைந்து நாட்கள் இடைவெளிக்குள்ள இருப்பது அவசியம். இதனை சரியாக கணக்கிட மாதவிலக்கான முதல் நாளில் இருந்து கணக்கில் வச்சுக்கணும். இதே இடைவெளிக்குள் உங்களுக்கு அடுத்த மாதமும் மாதவிடாய் தோன்றினால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதாக அர்த்தம். இல்லைன்னா உடனடியாக மருத்துவர் அணுகிறது முக்கியம். வயதிற்கு ஏற்றவாறு மாதவிடாய் காலம் மாறுபடும். பொதுவாக மூன்று நாட்களில் இருந்து ஏழு நாட்கள் வரை இருந்தால் அது சீரான காலம். அதிலும் இரண்டு அல்லது மூன்றாவது நாட்களில் அதிக உதிரப்போக்கு தோன்றும் அல்லது கூடுதல் நாட்கள் கூட உதிரப்போக்கு இருக்கலாம். அதனை கண்டு அஞ்ச வேணாம். மாதவிடாயின் போது சராசரியாக உதிரப்போக்கு அதிகமாக இருப்பதாக கருதுவீர்கள். ஆனால் உங்கள் உடலிலிருந்து ஒரு கப் உதிரம் மட்டுமே வெளியேறும். ஒரு நாளைக்கு இரண்டு முதல் மூன்று சானிட்டரி நாப்கின்கள் பயன்படுத்தினால் அது சாதாரணம். அதற்கு மாறாக ஆறு முதல் எட்டு நாப்கின்கள் வரை பயன்படுத்தினால் அது இரத்த சோகைக்கான அறிகுறி என கருதணும். அதே போல ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நாப்கின் பயன்படுத்துவதும் சிக்கல்தான். உதிரப்போக்கில் மாற்றம் ஏற்பட்டா அது ஏதேனும் மருந்துகளின் பக்க விளைவாகவோ தொற்றாகவோ அல்லது மூளைக்கட்டு ஏற்படுவதற்கான அறிகுறியாகவோ கூட இருக்கலாம். பெண்கள் யாரும் மாதவிடாய் நிறம் குறித்து கவனிப்பதே கிடையாது. அது மிகவும் முக்கியமானது. இளஞ்சிவப்பு நிறமாக இருக்கும் பட்சத்தில் அது சரியான மாதவிடாய் சுழற்சியை குறிக்கும். திடீரென கருஞ்சிவப்பாகவோ கருப்பாகவோ இருந்தால் உடலில் ஹார்மோன் குறைபாடு உள்ளதற்கான அறிகுறி. மாதவிடாயின் போது வலி ஏற்பட்டால் அது சாதாரண வலின்னு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு முறையும் அது அதாவது பீரியட்ஸ் ஆன டைம்ல, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து நிறைய பேருக்கு அந்த periods pain தனியாக இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப அதாவது அந்த வலியை மீறி மிஞ்சின வலியாக சம்டைம்ஸ் அந்த மாதிரி இருந்தாக்கா நீங்கள் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுறது நல்லது. மாதவிடாய் இல்லாத நேரத்தில் உதிரப்போக்கு உள்ளதா என்பதை கவனிக்கணும். ஏன்னா புண் அல்லது உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தா மாதவிடாய் இல்லாத நேரத்தில் உதிரப்போக்கு ஏற்படும். எனவே பெண்கள் தங்களது மாதவிடாயை ஒரு பொருட்டாக எண்ணாமல் ஒவ்வொரு விஷயங்களையும் கருத்தில் கொண்டு கவனிப்பது அவசியம். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.